பிரான்சில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய டிஜிட்டல் அடையாள அட்டை பல நிர்வாக செயல்முறைகளுக்கு வசதியாக இருந்தாலும், அனைத்து சூழ்நிலைகளிலும் அது டிஜிட்டல் அட்டைகளுக்கு மாற்றாக செயல்படாது என்பது குறித்து கேள்விகள் எழுந்துள்ளன. மத்திய வங்கி அட்டை வடிவத்திலான சிறிய அடையாள அட்டையை பெறும்போது அதனுடன் பிரான்ஸ் அடையாள அட்டையின் டிஜிட்டல் வடிவமும் தானாக கிடைக்கும். விமான பயணத்தின் போது டிஜிட்டல் அடையாள அட்டையை பயன்படுத்த முடியாது. விமானத்தில் ஏறுவதற்கு அல்லது சில முக்கிய பரிசோதனைகளின் போது நீங்கள் கட்டாயம் உங்களது இயற்பியல் அடையாள அட்டையை வழங்க வேண்டியிருக்கும். அதேபோல தபாலக அஞ்சல் சேகரிப்பு போன்ற சேவைகளுக்கும் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு நேரடியாக வழங்க வேண்டியது கட்டாயமாகும். மறுபுறம் ரயிலில் பயணிக்கும் போது டிஜிட்டல் அடையாளம் பயன்படுகின்றது. மேலும் ஆன்லைன் நடைமுறைகளுக்காக உங்கள் அடையாளத்தை நிரூபிக்க வேண்டிய அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இது பயனுள்ளதாக இருக்கும். இனிமேல் அடையாள அட்டையினை நகலெடுத்து அனுப்புவது, மின்னஞ்சல் செய்வது போன்ற தேவைகள் இல்லை. உங்களது டிஜிட்டல் அடையாளத்தை பரிமாறினால் மட்டும் போதும். டிஜிட்டல் அடையாளத்துடன் கூடிய டிஜிட்டல் உரிமத்தை பெறுவது சாத்தியமாகும். இது சோதனை சாவடிகளை கடக்க அல்லது ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுக்க உதவுகிறது. மேலும் வழக்கறிஞரின் அதிகார வரம்பிற்கு விண்ணப்பித்தல், வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்தல் போன்ற முற்றிலும் ஆன்லைன் செயல்முறைகளுக்கு இதை பயன்படுத்தலாம். எனினும் டிஜிட்டல் அடையாளத்துடன் விமானத்தில் ஏற அனுமதிக்க ஐரோப்பிய மட்டத்தில் ஆய்வு நடந்து வருவதாக எதிர்காலத்தில் இந்த நிலை மாறக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர்.